சொல்லும் நம்மளுடைய குட்டி பக்கமும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி பக்கம் நம்ம அருளாளர்கள் பெரியவர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க அதுல பேரும் சேந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் இதோ கிறிஸ்துமஸ் கேட்க வேட்டி நம்முடைய நத்தார் திருநாள் கிறிஸ்துமஸ் பெருநாள் நல்வாழ்த்துக்களை சகோதர சகோதரிகளுக்கு அன்பை பரிமாறுவோம் மேரி கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் உங்க எல்லா சார்பா குழந்தைகளுக்கே கேக்கை ஊட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அதை கேக்க நம்ம வாலண்டியர்ஸ் வெட்டி எல்லாருக்கும் தருவாங்க கண்டிப்பா நிச்சயமா உறுதியா